எப்பவாவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா, நாம ஏன் சில சமயம் நாமளே இல்லாம வேற யாரோ மாதிரி நடந்துக்கிறோம்னு? ஒரு பயங்கர பிரஷர்ல இருக்கும்போது நம்ம கிட்ட இருந்து வர்ற ஒரு ரியாக்ஷன் நமக்கே ஆச்சரியமா இருந்திருக்கா? இன்னைக்கு நாம பார்க்க போற டெக்ஸ்டர் டைஸோட தி டென் டைப்ஸ் ஆஃப் ஹியூமன் புத்தகம் இந்த எல்லா கேள்விகளுக்கும் ஒரு அட்டகாசமான பதில சொல்லுது. வாங்க, நம்மள நாமளே புரிஞ்சுக்கிற ஒரு புது பயணத்துக்குள்ள போகலாம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஒரு பயங்கர நெருக்கடியான சூழ்நிலை. திடீர்னு நீங்க ஒரு சூப்பர் ஹீரோ மாதிரி மாறி யாருக்கோ உதவி செய்றீங்க. இல்லனா ஒரு ரொம்ப சாதாரண வாக்குவாதத்துல நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு பயங்கரமா கோவப்பட்டு கத்திருக்கீங்க. அந்த நிமிஷங்கள்ல உங்களிருந்து வெளிப்பட்டது யாரு? அந்த அனுபவங்கள் தான் நாம இன்னைக்கு பேச போற இந்த முழு விஷயத்தோட மையப்புள்ளியே. பொதுவா பாத்தீங்கன்னா, நாம நம்மளையும் சரி மத்தவங்களையும் சரி எடை போடும்போது சில பொதுவான தவறுகளை செஞ்சிடுறோம். நான்லாம் அப்படி ஒரிக்கலும் நடந்துக்க மாட்டேன்னு ரொம்ப உறுதியா நம்புவோம். ரோட்ல ஒருத்தர் வேகமா போறாரா, உடனே நாம என்ன சொல்லுவோம்? என்ன ஒரு பொறுப்பில்லாத ஆளு அப்படின்னு ஒரு லேபிள் குத்திடுறோம். ஆனா ஒருவேளை அவர் ஏதோ ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சிக்காக போயிட்டு இருக்கலாம் இல்லையா? ஒருத்தரோட ஒரே ஒரு செயலை வச்சு அவங்களோட கேரக்டரையே முடிவு பண்ணிடுறோம். ஆனா உண்மை அதுக்கும் மேல ரொம்ப ஆழமானது.
அப்போ நம்மளோட இந்த நடத்தைகளை இன்னும் ஆழமா புரிஞ்சுக்க இதுவரைக்கும் நாம பார்க்காத ஒரு புது கோணம் இருந்தா எப்படி இருக்கும்? நம்மள பத்தின நம்ம புரிதலையே தலைகீழா மாத்தக்கூடிய ஒரு வழி இருந்தா? இந்த புத்தகம் அதுக்கு ஒரு வழியை காட்டுது. அது என்னன்னு பார்க்கலாமா?
இங்கதான் பத்து வகைகள் அப்படிங்கிற கான்செப்ட் உள்ள வருது. ஆனா ஒண்ணு, இத நல்லா புரிஞ்சுக்கணும். இது வந்து பெர்மனன்ட் லேபிள்ஸ் கிடையாது. அதாவது நீங்க இந்த வகை, நான் அந்த வகைன்னு சொல்றதில்ல. இது எப்படின்னா, நம்ம எல்லாருக்குள்ளயும் ஒளிஞ்சிட்டு இருக்கிற பத்து விதமான முகங்கள் மாதிரி. ஒரு நாடகத்துல வர்ற மாதிரி சூழ்நிலைக்கேத்த மாதிரி நம்மள இருக்கிற ஒரு கேரக்டர் வெளியில வரும். இந்த லிஸ்ட பாருங்களேன், எவ்வளோ வித்தியாசம். ஒரு பக்கம் தன்னை காப்பாத்திக்க மத்தவங்கள தள்ளி வைக்கிற ஒதுக்குபவர் வகை. அப்படியே ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா மத்தவங்கள அரவணைச்சு பாத்துக்கிற வளர்ப்பவர் வகை. இங்க தான் பெரிய ட்விஸ்டே. இந்த பத்துமே நம்ம எல்லாருக்குள்ளேயும் தான் இருக்கு. நாம சந்திக்கிற சூழ்நிலை தான் இதுல எந்த சுவிட்ச் ஆன் ஆகணும்னு முடிவு பண்ணுது. இதுதான் இந்த மொத்த கான்செப்ட்லயே ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இப்போ ஒரு உதாரணம் பார்க்கலாம். டிராஃபிக்ல ஒருத்தர் உங்க மேல கத்துறாருன்னு வச்சுக்கோங்க. உடனே நம்ம மனசு என்ன சொல்லும்? என்ன ஒரு முரடவன் அப்படின்னு லேபிள் குத்திடும். இது பழைய பார்வை. ஆனா இந்த பத்து வகை பார்வைப்படி நாம எப்படி யோசிக்கணும்னா, ஓ, இப்ப இவர் தாக்குப்பவர் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு போயிட்டாரு, ஏதோ ஒரு பிரஷர்ல இருக்காரு போல. பாத்தீங்களா, அந்த சின்ன பார்வை மாற்றம் எப்படி கோவத்தை குறைச்சு ஒரு விதமான புரிதலை கொண்டு வருதுன்னு.
அதனால நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இது ஏதோ புக்ல படிக்கிற ஒரு தியரி மட்டும் இல்ல. இது உண்மையிலேயே ஒரு மேப். நம்ம மனசுக்குள்ள இருக்கிற பல ரூட்ஸை காட்டுற ஒரு கூகுள் மேப் மாதிரி. நம்மளோட ஸ்ட்ரென்த் என்ன, வீக்னஸ் என்ன, எது நம்மள ட்ரிகர் பண்ணுதுன்னு எல்லாத்தையும் தெல்ல தெளிவா காட்டுற ஒரு கருவி.
சரி, இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா இதை நம்ம வாழ்க்கையில எப்படி பயன்படுத்துறது?
ரொம்ப சிம்பிள், மூணே ஸ்டெப் தான். நம்பர் ஒன், யோசிச்சு பாருங்க, கடைசியா நீங்க ரொம்ப ஸ்ட்ரெஸ்டா இருந்தப்போ இந்த பத்துல எந்த வகையா நீங்க இருந்தீங்க? நம்பர் டூ, எந்த மாதிரி சூழ்நிலைகள் உங்களை அப்படி மாத்துதுன்னு கண்டுபிடிங்க. இது ரொம்ப முக்கியம். அப்புறம் ஃபைனலா மூணாவது ஸ்டெப், அடுத்த தடவை அதே மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்போது சட்டுன்னு ரியாக்ட் பண்ணாம ஒரே ஒரு செகண்ட், ஜஸ்ட் ஒரு செகண்ட் நிறுத்துங்க. உங்களுக்குள்ளே கேளுங்க, ஓகே, இப்போ நான் எந்த வகையா இருக்கேன், நான் உண்மையா எப்படி இருக்கணும்னு ஆசைப்படுறேன்? அந்த ஒரு செகண்ட் தான் கேம் சேஞ்சர். அதுல தான் உங்க சக்தி இருக்கு. சோ சுருக்கமா சொல்ல போனா, இந்த ஃப்ரேம்வொர்க் நம்மளோட மறைக்கப்பட்ட பக்கங்களை காட்டுற ஒரு கண்ணாடி மாதிரி. நாம இப்போ யாருன்னு மட்டும் இல்ல, நாம நினைச்சா எவ்வளோ பெட்டரான ஒரு மனுஷனா மாற முடியுங்கிற சம்பவனையும் இது நமக்கு காட்டுது. இது நம்மள நாமே புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு திறவுகோல். சரி, இந்த உரையாடலோட முடிவுக்கு வந்துட்டோம். இப்போ உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்விதான். இன்னைக்கு இந்த நாள்ல நீங்க சந்திக்க போற மனுஷங்க கிட்ட, நீங்க சந்திக்க போற பிரச்சனைகள்ல இந்த பத்துல நீங்க எந்த வகையா இருக்கணும்னு முடிவு பண்ண போறீங்க? ஏன்னா உங்களோட இந்த ஒரு தேர்வு உங்க நாளை மட்டும் இல்ல, உங்க வாழ்க்கைய மாத்தலாம். யோசிச்சு பாருங்க.